அத்தியாயம் பதினான்கு. அஞ்சு வருஷங்களுக்கு முன்னாடி நடந்ததை கிருத்திகா கிட்ட சுருக்கமா சொன்னா சுஜிதா. ஏனோ கார்த்திகேயன் ஒரு வார்த்தையும் சொல்லாம அமைதியா அமர்ந்திருந்தான். எல்லாத்தையும் கேட்டு தெளிஞ்ச கிருத்திகா நீண்ட பெருமூச்சு ஒன்ன வெளியிட்டா. எனக்கு முகுந்தனை முதல் முறையா பார்க்கும்போதே ஏதோ சரியில்லைன்னு தான் தோன்றுனது. அப்பவே உனக்கு ஏத்த ஜோடி கார்த்திகேயன் அண்ணாதான் மனசுல ஓடுனது. ஆனா உங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் நிச்சயம் செய்யப்பட்டு அப்புறம் நின்னு போயிருந்ததா எனக்கு நீ தெரிவிச்சிருந்த. கார்த்திகேயனை பத்தி எதுவும் சொல்லல, அதனாலதான் இந்த குழப்பமே. சரி, நடந்தது எல்லாம் நன்மைக்கே, இப்ப தெளிவாயிட்டேன். என்னன்னா மேற்கொண்டு என்ன செய்யறதா உத்தேசம்? திடுதிப்புன்னு கணவன் மனைவின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போனா பாக்குறவங்களுக்கு எதுவும் புரியாது, கண்ணு காது வச்சு கதை கட்டி விடுவாங்க இல்லையா? அதனால நம்ம சம்பிரதாயப்படி ஒரு திருமணத்தை நடத்தி அழைச்சிட்டு போனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு அவனை பார்த்து ஆர்வத்தோட கேட்டா கிருத்திகா. இல்ல அதெல்லாம் எதுக்குக்கா அப்படின்னு தயங்கிய சுஜிதாவை ஆழ்ந்து பார்த்த கார்த்திகேயன், திருமணம் சடங்கு சம்பிரதாயம் எல்லாம் நடத்தி வைக்க எனக்கும் சொந்தம்னு யாரும் கிடையாது, சுஜிதாவுக்கும் யாரும் கிடையாது. அதனால அப்படியே நடத்துறதுனாலும் அதை நீங்க தான் நடத்தணும் அப்படின்னு கிருத்திகா கிட்ட சொன்னவன் சரவணனை பார்த்து முறுவலிச்சான். அதை பத்தி எல்லாம் நீங்க கவலையே படாதீங்க அண்ணா, எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம், என்ன சரவணன் அப்படின்னு தன் கணவனை வழக்கம் போல பூம்பூம் மாடா தலையாட்ட வச்சா. நீ சொன்னா அதுக்கு அப்பீல் ஏதுமா அப்படின்னு அவன் தலையாட்டியதை கண்டு லேசா சிரிச்ச சுஜிதா சகஜமா கார்த்திகேயனை பார்த்தா. ஆனா முகத்துல புன்னகையை கொண்டு வந்திருந்த கார்த்திகேயன் சுஜிதாவை பாக்குறத தவிர்த்திருந்தான். சரி சரி, திருமணம் முடியிற வரைக்கும் ரெண்டு பேரும் தனிமையில சந்திக்க கூடாது, இது நாத்தனாரோட கட்டளை, கிளம்புங்க அண்ணா அப்படின்னு அவனை கிளப்பி வச்சுட்டு சுஜிதாவுக்கு சாப்பிட கொடுத்து உபசரிச்சா கிருத்திகா. மறுநாள் ஆபீஸ்க்கு கிளம்பியவளை தடுத்த கிருத்திகா, மறுநாள் நல்ல நாளா இருக்கிறதால அன்னைக்கே கோவில்ல வச்சு எளிமையா திருமணத்தை நடத்திட முடிவு செஞ்சிருக்கிறதா சுஜிதா கிட்ட சொல்லி அவளை வச்சுக்கிட்டே கார்த்திகேயனுக்கு ஃபோன் பண்ணி இந்த விவரத்தை தெரிவிச்சுட்டு இன்னைக்கு சுஜிதா வீட்லயே இருந்து ஓய்வு எடுக்கட்டும்னு சொல்லிட்டா. ஆனா இங்க இருக்கிற வேலைகள் அப்படின்னு இழுத்தவனை அப்படின்னா அவளை தனியா அனுப்ப முடியாதுன்னு, வேணும்னா அவன் வந்து அழைச்சிட்டு போய் மறுபடியும் கொண்டு வந்து விடுறதா இருந்தா அனுப்புறதாவும் அவ சொல்லிடவே வேற வழி இல்லாம அவனும் சம்மதிச்சான். எந்த வேலையும் செய்யாம வீட்டுல சும்மாவே அமர்ந்திருக்கிறது ஒரு நாளைக்கு கூட அவளால தாக்கு பிடிக்க முடியல. கிருத்திகாவுக்கு ஏதாவது உதவி செய்யறதா போய் நின்னா. அவளும் இவளை முழுக்க ஓய்வெடுக்க மட்டும் இன்னைய தினத்தை உபயோகப்படுத்திக்க சொல்லிட்டா. சமையல் கூட செய்ய விடாம அவ சமைச்சு கொண்டு வந்து இவளுக்கு கொடுத்தா. தனக்கு ஒரு தங்கை இருந்திருந்தா இப்படித்தான் செஞ்சிருக்க கூடுன்றதால சுஜிதா கிட்ட இதை பொறுத்துக்க வேண்டிக்கிட்டா.
இடையில முகுந்தன் ரெண்டு முறை சுஜிதாக்கு ஃபோன் பண்ணியும் அதை அவ எடுக்கல. ஒரு முறை கூட கார்த்திகேயன் கால் பண்ணாதது இவளோட மனசை உறுத்தினாலும் தான் இல்லாததால வேலை அதிகமா இருக்குன்னு தன்னையே தேற்றிக்கிட்டா. ஆனா மாலை ஆறு மணி அளவுல அவன் நேர்லயே வந்து நின்னப்போ தன்னை மறந்து முகம் விகசிக்க வரவேற்பளிச்சு அமர வச்சு குடுகுடுன்னு ஓடி போய் டீ போட்டு எடுத்துட்டு வந்து அவனுக்கு கொடுத்தா. அன்னைக்கு முழுக்க பார்க்காம இருக்க முடியாததால வந்திருப்பான் போலன்னு நினைச்ச அவளோட எண்ணத்தை தவிடு பொடியாக்கினா உள்ள நுழைஞ்ச கிருத்திகா. ஆனாலும் இவளை இப்படி மாத்தி இருக்க கூடாது. காலையிலேருந்து தவியா தவிச்சு போயிட்டா. குட்டி போட்ட பூனை மாதிரி இங்கேயும் அங்கேயும் நடந்துகிட்டே இருந்தா. உதவி ஏதாவது வேணுமான்னு கேட்டு தொலைச்சிட்டா. நீங்களாவது ஒரு ஃபோன் பண்ணி பேசியிருக்கலாம் அண்ணா. இவன் நிலைமைய தாங்க முடியாம தான் வர சொல்லி கால் பண்ணினேன். அதோட திருமணத்துக்கான ஜவுளி எடுக்கணும், இப்ப கிளம்புனாதான் சரியா இருக்கும் அப்படின்னு கிருத்திகா சொன்னதுக்கு அப்புறம்தான் அவன் வருகையோட பொருள் புரிஞ்சுது. கிருத்திகா வீட்டுல இருந்து அனு அழைக்கிற குரல் கேட்டதால இவங்களை பேசிக்கிட்டு இருக்க சொல்லிட்டு கிருத்திகா அங்கிருந்து வேகமா வெளியேறினான். நிதானமா அவ கொடுத்த டீயை அருந்திக்கிட்டு இருந்த கார்த்திகேயன் என்ன நினைச்சானோ திடீர்னு, நீ என்கிட்ட ஏதாவது சொல்ல விரும்புறியா சுஜி அப்படின்னு மெல்ல கேட்டான். எதை பத்தி? எதை பத்தியாவது? அப்படி எதுவும் இல்லையே. இல்ல இந்த திருமணம் அதை பத்தி. அது அப்படி இல்லை, ஆனா இப்படியே இருந்துட்டா என்ன? மெல்ல அவன்கிட்ட தன்னோட மனசுல இருக்கிறத சொல்லிட்டான். ஏன்? நிதானமா அவளை பார்த்து அவன் கேட்டான். அது வந்து இவளோட மூட நம்பிக்கையை பத்தி தெரிஞ்சுட்டா அவன் இவளை பத்தி என்ன நினைப்பான்? ரொம்ப கேலி பண்ணுவானோ? ஆனா தன்னோட நம்பிக்கை இவனோட நலன் கருதி தான் போது தன்னால அதை சோதிச்சு பார்க்க முடியாதே, அதை எப்படி இவன்கிட்ட விளக்குறது? அவளோட குனிஞ்ச தலை மேல பார்வையை பதிச்ச கார்த்திகேயன் மெல்ல எழுந்து அவளை நெருங்கி அவளோட முகத்தை ஒரு விரலால தொட்டு நிமிர்த்தி, சுஜி, உனக்கு பிடிக்காத எதையும் நான் செய்ய விரும்பல. நீ வேண்டான்னு நினைச்சா உன் கிருத்திகா அக்கா கிட்ட சொல்லி ஏற்பாடுகளை எல்லாம் நிறுத்திடு. பாவம், அவ துடியா வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கா. நம்மால மத்தவங்களுக்கு நேர விரயமாறுது நல்லதில்ல அப்படின்னு அவ கண்களை பார்த்து பேசினான். அவன் பார்வையை நேரா சந்திக்க இயலாத சுஜிதா பார்வையை தரையில பதிச்சுக்கிட்டு, அப்படி இல்லை அப்படின்னு எதையும் சொல்லவும் முடியாம விழுங்கவும் முடியாம தவிச்சான். வேற என்ன, விடமாட்டானோ? நாம நாம இப்ப மாதிரி இப்படியே இருந்துட்டா என்ன அப்படின்னு கேட்டுட்டா. புரியல. இல்ல நான் இங்கேயே இருந்துடுறேனே. சட், என்ன பேசுற? உன்னை இங்க தனியா விட்டுட்டு என்னால அங்க நிம்மதியா இருக்க முடியுமா? நேத்து ராத்திரியே தூங்க முடியாம தவிச்சிட்டேன். அவன் திரும்ப வந்து தொல்லை எதுவும் செய்வானோன்னு கண்ணை மூடினா கெட்ட கனவுகளா வந்து தொலைக்குது அப்படின்னு தனக்குள்ள பேசிக்கிட்டவன் திடீர்னு நிறுத்திட்டு அவளை உத்து பார்த்து, எதை கண்டு பயப்படுற சுஜி? என்ன கண்டா? இல்ல நம்ம வீட்டை கண்டா? திடீர்னு ஏன் இந்த பயம்?
ஒருவேளை இவ கணவன் மனைவி உறவுக்கு பயப்படுறாளோ? ஈரேழு உலகமும் சுத்தி வந்தாலும் கிடைக்காத நிம்மதி உன் மார்புல அண்டும்போது தானே உணர்றேன். உன்னை கண்டு எனக்கு என்ன பயம்? நம்ம வீடுன்னு சொல்லும்போதே என்னோட உரிமை நிலைநாட்டப்படுதே. அந்த வீட்டை கண்டா பயப்படுவேன்? என்ன கண்டு தானே என் பயமெல்லாம். என்னோட துரதிர்ஷ்டம் என்ன நீ சேரும்போது உன்னை பிடிச்சுக்க கூடாதுன்றதுனால தானே. இதை எப்படி சொல்லுவேன்? பொறுமை இழந்தவனா, சுஜி என்னன்னு வாய் திறந்து சொன்னாதானே தெரியும் அப்படின்னு குரலை உயர்த்தினான். அவனை பார்த்தவளோட கண்கள்ல தெரிஞ்ச பயத்தை கண்டு தன்னை அடக்கிக்கிட்டவன், ஓகே சுஜி, இங்க இருக்கிறவங்களுக்காக நாளைக்கு நடக்க இருக்கிற திருமணம் சம்பிரதாயங்கள் எல்லாம் நடக்கட்டும். ஒன்று மட்டும் நிச்சயம், இனி உன்னை விட்டு என்னால தனியா இருக்கவே முடியாது. உன் பாதுகாப்பு கருதி நீ என்னோட இருந்தே ஆகணும். மற்றபடி உனக்கு பிடிக்காத எதுவும் நடக்காது, நான் உறுதி அளிக்கிறேன், சரியா அப்படின்னு கேட்டு அவளோட சம்மதத்தை தெரிஞ்சுக்க அவளை பார்த்தபடி நின்னான். இது போல ஒரு துரதிருஷ்டக்காரி இனியும் இந்த உலகத்துல யாரும் பிறக்க கூடாதுன்னு மனசுக்குள்ள ஆண்டவனை வேண்டிக்கிட்டா. தன்னை முழுக்க நம்பி தன்னோட அன்பை செலுத்த தயாரா நிக்கிற இவனுக்கு தன்னால எதுவும் அசம்பாவிதம் நடந்துடுமோன்ற சந்தேகம் கூட வந்தது. தாங்குனா பச்சாதாபத்தோட அவனை பார்த்தவளோட பார்வையில எதை கண்டானோ சட்டுன்னு அவளை தன்னை நோக்கி இழுத்து இறுக அணைச்சான். ஏன் சுஜி, என்ன ஆச்சு? ஏன் இப்படி ஆன? என்னன்னு வெளியில சொன்னாதானே என்னால ஏதாவது உதவ முடியும். நீ இவ்வளவு தூரம் துக்கப்படுறதுக்கு எந்த காரணமும் இல்லையே. உனக்குள்ள எவ்வளவு வலியோ, உன்னை என்னால இப்படி பார்க்க முடியலையே. உருக்கத்தோட பேசி அவளை இன்னும் இறுக்கிக்கிட்டான். இந்த அவனோட அருகாமையை வேண்டறவ, அவன் தன் மேல ஆதிக்கம் கொள்றதையும் ஏத்துக்கிறவ, அவனுக்கு தன்னை முழுக்க தர்றதுக்கும் தயாரானவ, தன்னால அவனுக்கு துன்பம் நேர்றதை மட்டும் சகிச்சுக்க முடியாம ரொம்ப பெரிய போராட்டத்துக்குள்ளானா. மௌனம் காத்தா. கதவு லேசா தட்டப்படுற ஒலியை தொடர்ந்து கிருத்திகா குரல் வந்தது. சுஜிதாவை தன் அணைப்புல இருந்து விடுவிச்சான். சுஜா, டீ கொடுத்துட்டியா? வாழைப்பூ வடை செஞ்ச, நீயும் அண்ணாவும் சாப்பிடுங்க அப்படின்னபடி உள்ள வந்தா. தன்னை சுதாரிச்சுக்கிட்ட சுஜிதா முன்னேறி வந்து கிருத்திகாவுக்கு பதிலளிச்சா. தேங்க்ஸ்கா அப்படின்னு அவ கொடுத்ததை வாங்கிக்கிட்டு உள்ள போனா. சீக்கிரம் சாப்பிட்டு முடிச்சுட்டு புறப்படுங்க, நாம போய் துணிமணிகள் எல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு விரட்டி அவங்கள புறப்பட வச்சு சரவணனையும் குழந்தையும் அழைச்சிக்கிட்டு எல்லாரும் கடைக்கு போனாங்க. எல்லாத்தையும் வாங்கி முடிச்சுட்டு வீடு திரும்ப இரவு பத்து மணி ஆயிட்டுது. வழியிலேயே ஒரு ரெஸ்டாரண்ட்ல டின்னரை முடிச்சுக்கிட்டாங்க. ஏதோ ஒரு பய பந்து இவ வயித்துல உருண்டுகிட்டே இருந்தது. காலை ஆறுல இருந்து ஏழுக்குள்ள முகூர்த்தம்ன்றதால விடியற் காலையிலேயே இவளை எழுப்பி விட்ட கிருத்திகா கடகடன்னு குளிச்சு தயாராக சொன்னான். கார்த்திகேயனால தேர்வு செய்யப்பட்டிருந்த ரோஜா வண்ண பட்டு சேலையை உடுத்திக்கிட்டு இவகிட்ட இருந்த சில நகைகளை அணிஞ்சுக்கிட்டான்.
அதோட மட்டும் இல்லாம கிருத்திகாவும் அவளோட நகைகளை அணிவிச்சதுக்கு அப்புறம் கண்ணாடியில தன்னை பார்த்தவளுக்கு கண்ணாடி மேலேயே சந்தேகம் வந்தது. தான் அழகுன்னு பெற்றோரும் மற்றவரும் சொல்ல கேட்டிருக்கிறா. ஆனாலும் இந்த கல்யாண அழகுக்கு நிகர் எதுவும் இல்லையோ. கார்த்திகேயன் நேரா கோயிலுக்கே வந்துடுறதா சொன்னதால இங்கிருந்து சரவணன் காரை ஓட்ட பக்கத்துல கிருத்திகா அமர, பின் சீட்ல சுஜிதாவும் அணுக்குட்டியும் ஏறி அமர ஊர்வலம் போல புறப்பட்டாங்க. கோயில் வாசல்ல நின்று இவங்களோட வருகையை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த கார்த்திகேயன் கார்ல இருந்து அவனோட தேவதை இறங்கியதை கண்டு ஸ்தம்பிச்சு போய் நின்னது சில கணங்கள் தான். சுதாரிச்சுக்கிட்டு அவளை நெருங்கி உதவுற மாதிரி கரத்தை பற்றினான். இந்த பஞ்சு கரங்கள் தன்னோட வலிமையான கரத்துக்குள்ள அமைதியோட அமிழ்ந்து கிடக்கிறத உணர்ந்தவன் அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வரைக்கும் அதை விடவே மனசு இல்லாம இருந்தான். முறைப்படி திருமண ஏற்பாடுகள் நடந்தது. மறக்காம சுஜிதா எடுத்துட்டு வந்திருந்த தங்க தாலி சரடை அவன் கையில கொடுத்து அவ கழுத்துல அணிவிக்க செஞ்சா கிருத்திகா. கார்த்திகேயன் சார்பில் அவனோட உதவியாளர் விஸ்வாவும் சமையல் ராமையாவும் டிரைவரும் வந்திருந்தாங்க. சுஜிதா சார்பா சரவணன் கிருத்திகாவும் குழந்தை அணுவும். ஏழு மணி அளவில் எல்லா சாங்கியங்களும் நிறைவடைஞ்சதும் கார்த்திகேயன் ஒரு ஸ்டார் ஹோட்டல்ல காலை உணவுக்காக ஏற்பாடு செஞ்சிருந்தான். அவனோட அலுவலக ஊழியர்களையும் நண்பர்களையும் காலை எட்டு மணி அளவில் அந்த ஹோட்டலுக்கு அழைச்சிருந்தான். எல்லாரும் அங்க வந்து சேர்ந்தாங்க. ஏறக்குறைய ஐம்பது பேர் கூடிய அந்த இடத்துல எல்லாருடைய கர ஒலிக்கும் வாழ்த்துக்களுக்கும் இடையில அவன் தன்னோட சுஜிதாவுடனான திருமணத்தை அறிவிச்சான். இத்தனைக்கும் அவனோட அருகாமையில ஏறக்குறைய அவனோட உரசிக்கிட்டு இருந்தாலும் சுஜிதாவோட மனசுக்குள்ள ஏதோ ஒரு பயம் படபடத்துக்கிட்டு இருந்தது. மணமக்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சு அவகிட்ட தனியா ஒரு ரெண்டு வார்த்தைகள் பேசினான் மேனேஜர் பிரேம்குமார். தான் என்ன தவறு செஞ்சிருந்தாலும் தன்னை மன்னிச்சிட கேட்டவன் தொடர்ந்து அவளோட சிபாரிசால தான் இன்னும் தான் வேலையில இருக்கிறதால அவளுக்கு நன்றி சொன்னான். சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாரும் கிளம்பினதும் கிருத்திகாவையும் சரவணனையும் குழந்தையையும் அவன் வீட்டுக்கு அழைச்சிட்டு போனான். அந்த பெரிய வீட்டை கண்டு பிரமிச்சு போன கிருத்திகாவும் சரவணனும் அவங்களுக்குள்ள புன்னகையை பரிமாறிக்கிட்டாங்க. ராமையா அவங்களுக்கு வீட்டை சுத்தி காட்டிக்கிட்டு இருக்க தனிமையில விடப்பட்ட சுஜிதாவை கார்த்திகேயன் முதல் தளத்துல இருக்கிற அவன் அறைக்கு அழைச்சிட்டு போனான். அவனுக்கு உடம்பு சரியில்லாதப்போ அந்த அறைக்கு வந்திருந்த சுஜிதா அப்போ அவனை தவிர எதுவும் கண்ணுல படாததால சரியா கவனிக்காம விட்டிருந்தா. அந்த அறை விஸ்தீரமாவும் சுத்தமாவும் அத்தியாவசியமான பொருட்களோடையும் இருந்ததை கண்டு மனசுல மெச்சிக்கிட்டா. சுஜி, முன்னாடியே உன்கிட்ட சொல்லியிருக்கணும், ஆனா அதுக்கான தருணம் கிடைக்கல அப்படின்னு சொல்லிக்கிட்டே அந்த அறையில இருந்த பெரிய மர பீரோவை திறந்து அதுல இருந்து ஒரு பெட்டியை எடுத்துட்டு வந்தான். அந்த பெட்டிக்குள்ள விலை உயர்ந்த தங்கமும் வைரமும் அணிகலன்களா மின்னிக்கிட்டு இருந்தது. அதை கண்டு அதிர்ச்சியோட அவனை பார்த்தவளுக்கு பதிலா, இது எல்லாம் பாட்டியோட நகைகள், அவங்களோட விருப்பப்படி இதெல்லாம் உனக்குத்தான் சேரணும். நாம சொத்துக்களை பிரிச்சுக்கிட்டப்போ இதெல்லாம் வங்கியில இருந்தது, இது எல்லாமே என் பேத்திக்கு தானே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இதோ இதை மீட்டு உன்கிட்ட சேர்த்துட்டேன், இப்பதான் எனக்கு நிம்மதி அப்படின்னா.
இதெல்லாம் வச்சுக்கிட்டு நான் என்ன செய்ய போறேன், வழக்கமா வைக்கிற இடத்துலயே வச்சிருங்களேன் அப்படின்னா. சரி என்னோட வா, அந்த பெட்டகத்தோட ரகசிய நம்பரை தெரிஞ்சுக்கிட்ட அதை வைக்கிறப்பவும் எடுக்கிறப்பவும் பயன்படுத்திக்கோ அப்படின்னு அவளை அழைச்சிட்டு போய் அந்த முறையை சொல்லி கொடுத்தான். இவங்க கீழே வந்தப்போ வீடு தோட்டம் எல்லாத்தையும் சுத்தி பார்த்து முடிச்சிருந்தாங்க. ஹாலில் கிடந்த சோஃபாவில் அனு கிருத்திகா மடியில படுத்திருக்க பக்கத்துல சரவணன் அமர்ந்து பேசிக்கிட்டு இருந்தான். விஸ்வா கார்த்திகேயன் கிட்ட எதையோ கேட்கறதுக்காக காத்துக்கிட்டு இருந்தான். கார்த்திகேயன் விஸ்வாவை அழைச்சிக்கிட்டு இவங்க கிட்ட ஒரு நிமிஷம் அப்படின்னுட்டு முன்புறம் இருந்த அலுவலக அறைக்குள்ள போனான். ராமையா சுஜிதா கிட்ட ஓடி வந்து, அம்மே நீங்கள் இருவரும் அஸ் அம்சமாயிட்டுண்டு, நீங்க இருவரும் தேனிலவு போகும் தானே, நான் என்ற ஸ்தலம் விட போய் என்ற குருவாயூரப்பனை சேவிக்கும் தானே அப்படின்னு முகமெல்லாம் பல்லா மகிழ்ச்சியோட பேசினான். ராமையோட வார்த்தைகளை கேட்ட சுஜிதாவுக்கு வெட்கத்துல முகம் செவந்து போனது. தலையை ஆட்டிட்டு குனிஞ்சபடி மெல்ல நடந்து வந்து கிருத்திகா பக்கத்துல அமர்ந்துகிட்டா. அவ முன் உச்சிய மெல்ல தடவி கொடுத்த கிருத்திகா, சுஜா பயப்படாத, இங்க உன்னை உருட்டி மிரட்ட யாரும் கிடையாது. நீ உன் போக்குல எல்லாத்தையும் கத்துக்கிட்டு இந்த பெரிய வீட்டை நிர்வாகம் பண்றதுக்கு தொடங்குறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஆனா ஒண்ணு, என் அண்ணாவை ரொம்ப மிரட்டிடாத அப்படின்னு கண்ணடிச்சு சிரிச்சா. ஏற்கனவே தாழ்ந்திருந்த தலையை இன்னும் கவிழ்த்துக்கிட்டா சுஜிதா. அணுக்குட்டி எழுந்து ஓடி வந்து, அக்கா இது எவ்வளோ பெரிய வீடா இருக்குக்கா, நம்ம ரெண்டு பேரும் ஒளிஞ்சாம் பிடிச்சா விளையாடினா கண்டே பிடிக்க முடியாதுக்கா அப்படின்னு அதிசயத்துல வாயை பளந்தா. இந்த குழந்தைய பிரிஞ்சு எப்படி இருப்போம்னு நினைச்ச சுஜிதா தன் பக்கத்துல அமர்ந்திருந்த கிருத்திகாவை பார்த்து, அக்கா ப்ளீஸ் இன்னைக்கு ஒரு நாள் மட்டுமாவது இங்கேயே தங்கிட்டு போங்களேன், என்னால அணுவை பிரிஞ்சு இருக்க முடியும் போல தோணலையே அப்படின்னு கெஞ்சினவளோட கண்கள் பணிச்சிருந்தது. அடடே, அணு எங்க போயிட போறா, இதோ அரை மணி நேரத்துல வந்துடுற தூரத்துல தானே இருக்கும். உனக்கு எப்பெல்லாம் அவளோட விளையாடவோ அவளை பார்க்கவோ தோணுதோ உடனே அழைச்சிட்டு வந்துடுறேன். அதுக்கு போய் நல்ல நாள் அதுமா கண் கலங்குவியா அப்படின்னபடி அவளோட கண்களை தன் கைக்குட்டையால மெதுவா ஒத்தி எடுத்தா. ஆமா சுஜாம்மா, நீ அங்க பிளாட்டை காலி பண்ணி இங்க வந்துட்டாலும் உனக்குன்னு ஒரு அண்ணன் வீடு அங்க இருக்குன்றத நீ மறக்காத. எப்போ உனக்கு வரணும்னு நீ நினைச்சாலும் ஒரு தாய் வீடு மாதிரி நீ அங்க வரலாம். உனக்குன்னு யாரும் இல்லைன்னு நினைச்சிட வேண்டாம், சரியாம்மா அப்படின்னு சரவணன் நான் தழுதழுக்க பேசியதும் இவளோட உள்ளம் அகமகிழ்ந்து போனது. அக்கா இனி இங்கதான் இருப்பீங்களா? நீங்க அங்க திரும்பி வரமாட்டீங்களா? அப்பதான் பொறிப்பட்டவளா குழந்தை கேட்டா. ஆமாம்மா, அக்கா இனி இங்கதான் இருப்பா, ஆனா அடிக்கடி வந்து அணுக்குட்டிய பார்த்துட்டு போவா அப்படின்னு அவளை சமாதானப்படுத்துற நோக்கோட கிருத்திகா சொன்னா. அப்ப நானும் அக்காவோட இங்கே இருந்துடுறேன், நீங்க அடிக்கடி வந்து என்ன பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொன்ன அணுக்குட்டி சுஜிதா மடியில ஏறி சம்பாரமா அமர்ந்துகிட்டா. மூணு பேருக்கும் குழந்தையோட பேச்சு கேட்டு சிரிப்பு வந்தாலும் புறப்படுற நேரத்துல அவளோட அட்டகாசத்தை சரி பண்ண முடியாதுன்றதால இப்பவே புரிய வச்சிடுற நோக்கல, இதோ பாரு அனு, நீ அடம் பிடிக்காம சமர்த்தா இருந்தா அன்னைக்கு அங்கிள் வாங்கி கொடுத்தாப்புல ஐஸ்கிரீம் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு ஆசை காட்டினா கிருத்திகா.
அந்த அங்கிள் வீடு தானே இது, அவரும் இங்கே தானே இருப்பார், நான் அவர்கிட்டயே கேட்டு வாங்கிக்கிறேன் அப்படின்னு நுணுக்கமா பேசினது குழந்தை. ஏய் கீழே இறங்கு, சொல்ற பேச்சு கேட்காம என்ன பிடிவாதம் பிடிக்கிற அப்படின்னு தாய் அதட்டவும் பயந்து போன குழந்தை அழ தொடங்கினா. ஏங்கா குழந்தைய திட்டுறீங்க, அவ இங்கதான் இருக்கட்டுமே, நான் இங்க இருந்து அவளை ஸ்கூலுக்கு அனுப்பிடுறேன் அப்படின்னு தனக்கு துணை தேட தொடங்கினா சுஜிதா. சரிதான், ரெண்டு பேருக்கும் ஒரு அடி கொடுத்தாதான் சொன்ன பேச்ச கேட்பாங்க போல அப்படின்னு விளையாட்டு போல கையை ஓங்கினா கிருத்திகா. குழந்தை சத்தம் போட்டு அழ தொடங்கிட்டா. குழந்தை சத்தத்தை கேட்டு ஆபீஸ் அறையிலேருந்து வெளியில வந்த கார்த்திகேயன் வேகமா இவங்களை நெருங்கி மனைவி மடியில அமர்ந்து இந்த குழந்தைகிட்ட பேசுறதுக்காக குனிஞ்சு மண்டியிட்டு தரையில அமர்ந்து அவளை பார்த்து, என்ன ஆச்சு அணுக்குட்டிக்கு அப்படின்னு கேட்டான். எதிர்பார்க்கறதுக்குள்ளேயே அவன் இப்படி தன்னை நெருங்கி தரையில அமர்ந்து குழந்தைக்கு நிகரா அவளோட பேச தொடங்கிட்டானே. பாருங்க அங்கிள், இந்த அம்மா ரொம்ப மோசம், என்னையும் சுஜிதா அக்காவையும் அடிக்கிறாங்க அப்படின்னு ஒரு கண்ணை தன் அம்மா கிட்ட வச்சுக்கிட்டு இன்னொரு கண்ணை பாவமா காட்டி அவன்கிட்ட சொன்னான். அடடே, என் செல்லங்களை அடிக்கிறது யாரு அப்படின்னு அவனும் கொஞ்சம் தொடங்கினான். இல்ல அண்ணா, அடம் பிடிச்சா அப்படியே அவ பாட்டி மாதிரியே சொன்னதை நடத்துற வரைக்கும் ஓயவே மாட்டேன்றா. குடும்ப பிரச்சனையாக்கினா கிருத்திகா. ஐயோ, எங்க அம்மா இங்க எப்படி வந்தாங்க அப்படின்னு பதறி போனா சரவணன். அதுக்குள்ள தன் மனைவியோட மடியில அமர்ந்திருந்த குழந்தையோட கண்ணீரை தொடச்சு விட்ட கார்த்திகேயன் மெல்ல அவகிட்ட குனிஞ்சு காதோட ரகசியம் பேசினான். என்ன இவன் எல்லாரும் இருக்கும்போது இப்படி வந்து அமர்ந்துகிட்டு பேசுறானே. உணர்ச்சி வசப்பட்ட சுஜிதா மெல்ல எழ முயற்சி செஞ்சா. ஆனா அவனோட கரம் குழந்தையோட கன்னத்தை தொடச்சிக்கிட்டு இருந்தாலும் அவன் மேல அழுத்தமா பதிஞ்சிருக்கவே செவந்து போயிருந்த முகத்துல கெஞ்சல் பார்வையோட அவனை பார்த்தா. குழந்தை பேசிய வார்த்தைகள் எங்கேயோ தூரத்துல கேட்டுது. தன் மனையாளோட பார்வை அவனை ஆழ்கடல்ல அமிழ்த்தினது. இந்த சூழலை நீட்டிக்க முடியாம நிதானமா எழுந்து குழந்தைய தூக்கிக்கிட்டான். சரி, மத்த பஞ்சாயத்தெல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம், முதல்ல நாங்க முக்கியமான ஒரு இடத்துக்கு போயிட்டு வர போறோம், நீ எங்களோட வர்றியா சுஜி அப்படின்னு தோல்ல தூக்கிய குழந்தையோட அவளை பார்த்து அவன் அழைச்சப்போ கண்கள்ல தோன்றிய குறிப்பறிஞ்சுக்கிட்ட அவனோட மனைவியும் மெல்ல எழுந்தா. போச்சுடா, இப்பவே அவ வெற்றி அடைஞ்சிட்டா, இனி எங்க பேச்சு எங்க செல்லுபடி ஆக போகுது அப்படின்னு புலம்பிய கிருத்திகா தன்னை மீறி சிரிச்சிட்டா. ரெண்டு பேரும் குழந்தையோட வெளிவாசலை நோக்கி நடக்கும்போது உள்ள இருந்து ஓடி வந்த ராமையா, சார் சமையலெல்லாம் ரெடி அப்படின்னு அறிவிச்சான். அவனை திரும்பி பார்த்த கார்த்திகேயன், இங்க வா ராமையா அப்படின்னு பக்கத்துல அடிச்சு அவன் தோல்ல கை போட்டு, இதோ பார், இனி இந்த வீட்டுல அம்மா விருப்பப்படிதான் எல்லாம், அதனால இனி அம்மாவே கேட்டுக்கோ, புரியுதா அப்படின்னு பக்கத்துல நின்ன தன் மனைவிய ஆசையோட பார்த்தான். முகத்துல வெட்கம் நிரந்தரமா குடிகொள்ள, இப்போவே வா, கொஞ்ச நாள் போகட்டுமே அப்படின்னு அவனுக்கு மட்டும் கேட்குற குரல்ல மெலிதா முணுமுணுத்தான். அவ முகத்துல தன் ஆசை பார்வையை பதிச்சவன், நாளைன்றது கையில இல்லை, இன்னைக்கு மட்டுமே நிச்சயம். இப்பவே ராமையா கிட்ட என்ன செய்யணுன்றத சொல்லிட்டு வா அப்படின்னபடி குழந்தையோட வெளியேறினான். ஐயா சொன்னதன்படி அம்மா வார்த்தையை எதிர்பார்த்து காத்திருந்தான் ராமையா. கொஞ்ச நேரம் குழம்பினவ அதுக்கப்புறம் தெளிவடைஞ்சு திரும்பி, அக்கா சாப்பாட்டு நேரம் ஆயிட்டுது, இப்பவே சாப்பிட்டுடுறீங்களா அப்படின்னு கேட்டா. நீங்க வெளியில போயிட்டு வந்துருங்க, எல்லாரும் சேர்ந்தே சாப்பிடலாம் அப்படின்னு கிருத்திகா சொன்னான். ராமையா கிட்ட, நீங்க எல்லாத்தையும் தயார் பண்ணி வைங்க ராமையா, நாங்க திரும்பியதை எல்லாரும் சேர்ந்தே சாப்பிடலாம் அப்படின்னு தெளிவா சொன்னான். சரிங்கம்மே அப்படின்படி உள்ள போனான். தன்னையும் அறியாம ஒரு நிமிர்வோட நடந்து வெளியில போய்கிட்டு இருந்த கார்த்திகேயனை நோக்கி போனா அவ. அந்த ஐஸ்கிரீம் பார்லர் வாசல்ல காரை கொண்டு வந்து நிறுத்திய கார்த்திகேயன் இவங்களை இறங்க சொல்லவும் தான் அவளுக்கு தன்னுடைய தோற்றம் நினைவுக்கே வந்தது. சாரி, நான் இப்படியே உள்ள வர முடியாதே, நீங்க ரெண்டு பேரும் போய் சாப்பிட்டுட்டு வாங்க அப்படின்னு மெல்லிய குரல்ல சொன்னான். ஓகே அப்படின்னு குழந்தைகிட்ட திரும்பினவன், அனு ஐஸ்கிரீமை உள்ள போய் சாப்பிடணுமா இல்லை நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன் இங்கேயே சாப்பிடலாமா அப்படின்னு குழந்தைகிட்ட பொறுப்பை ஒப்படைச்சான். அக்காவை தனியா விட்டுட்டு போக வேண்டாம் அங்கிள், நீங்க போய் வாங்கிட்டு வந்துருங்க, நானும் அக்காவும் இங்கே இருக்கிறோம் அப்படின்னு கிள்ளை குழந்தை சொல்ல, சமத்து அப்படின்னு குழந்தை கன்னத்தை கிள்ளி விடுறப்போ விரல் சுஜிதாவோட கன்னத்துல பட்டுட வெட்கத்துல அவ குழந்தைக்கு பின்னால ஒளிஞ்சிக்க முறுவலிச்சபடி கடைக்குள்ள போனான் கார்த்திகேயன்.